தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தின் மீது இந்தியர்கள் கொண்டிருக்கும் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் மஇகா விளையாட்டு பிரிவு மலேசிய சிலம்ப கழகத்துடன் இணைந்து தான் ஸ்ரீ டாக்டர் எஸ் ஏ விக்னேஸ்வரன் சிலம்ப கிண்ண போட்டியை ஏற்பாடு செய்துள்ளது.
இம்மாதம் பதிமூன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை கிடா லூனாஸ் ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் இந்த சிலம்ப போட்டி நடைபெறவிருப்பதாக மஇகா விளையாட்டு பிரிவு தலைவர் ஆண்ட்ரூ டேவிட் தெரிவித்தார்.
பதிமூணாம் தேதி அவங்க எல்லா மாநிலத்திலேருந்தும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் நடந்துடும். பதினாலாம் தேதி காலையிலேயே போட்டி ஆரம்பிச்சிடும். இரண்டு மணிக்கு வந்து அஃபிஷியல் ஓப்பனிங் வந்து தான் ஸ்ரீ டத்து ஸ்ரீ எஸ் விக்னேஸ்வரன் தலைமையில் நடக்கும். அது முடிஞ்சு பதினஞ்சாம் தேதி மத்தியானம் ஒரு நாலஞ்சு மணி போல் பரிசு விழா நடக்கும்.
இதுவரை மாநில அடிப்படையிலேயே சுக்மாவுக்கான விளையாட்டுப் போட்டிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த நிலையில் ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு பின்னர் தேசிய விளையாட்டு மன்றமே சுக்மா போட்டியை ஏற்று நடத்தவிருப்பதால் தற்போதுள்ள தேர்வு விளையாட்டுகள் அதில் நிரந்தர விளையாட்டுகளாக இணைக்கப்படலாம் என்று என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே இப்போட்டியில் நாடு தழுவிய அளவில் முன்னூறு போட்டியாளர்கள் கலந்து கொள்ளவுள்ள நிலையில் முப்பது பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மொத்தம் பனிரெண்டு குழுக்கள் போட்டியிடவிருப்பதாக மலேசிய சிலம்பக் கழக தலைவரான டாக்டர் எம் சுரேஷ் தெரிவித்தார்.
ஏன்னா ரெண்டு மாதமாக நாங்கள் எல்லா மாநிலத்துக்கும் தொடர்பு கொண்டு எல்லாத்துக்கும் கடிதம் அனுப்பினோம். எம்எஸ்என்லேருந்து மாநில சிலம்ப கழகத்துக்கும் எல்லாத்துக்கும் அனுப்பி நம்ம பார்ட்டிசிபேஷன் எடுத்து தான் நம்ம வந்து செஞ்சோம். க்ளோசிங் டேட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சில கொஞ்சம் கொஞ்சம் சில மாற்றங்கள் மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதுக்கப்புறம் மற்றவங்க கலந்துக்கணும்னு சொன்னாக்கா அவங்கவுங்க மாநில கழகத்தை வந்து அவங்க போயிட்டு தொடர்பு கொள்ளலாம். அடுத்த அடுத்த போட்டியில் அவங்க வந்து கலந்து கொள்ளலாம்.
இன்று கோலாலம்பூர் செராசில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் அத்தகவல்களை தெரிவித்தனர்.
தரமான ஒரு.